அண்ணாமலை பிஜேபி உறுப்பினரா அல்லது அதிமுக உறுப்பினரா? அண்ணாமலையின் சூழ்ச்சி வலையில் எந்த தொண்டர்களும் விழமாட்டார்கள். சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் கடும் தாக்கு. மதுரை அட்சய பாத்திரம் சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மதுரை காந்தி மியூசியத்தில் நடைபெற்றது. நலத்திட்ட உதவிகளை சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கழக மருத்துவரணி இணைச் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் சரவணன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் சரவணன், அட்சய பாத்திர நிறுவனர் நெல்லை பாலு, மாநில எம்ஜிஆர் இளைஞர் அணி துணை செயலாளர் ஏ கே பி சிவசுப்பிரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த ஆர் பி உதயகுமார் கூறியதாவது: தமிழக அரசியலில் வெத்து விளம்பரம் வெளிச்சம் காட்டும் வகையில் அரசியல் அனுபவம் இல்லாதவர்கள் பொது வாழ்வில் அனுபவம் இல்லாமல் அவதூறு பரப்பி நாக்கில் நாக்கு இல்லாத வகையில் அரசியல் பண்பு இல்லாமல் அண்ணாமலை பேசுகிறார். எடப்பாடியார் மீது அவதூறு பரப்பி அடிப்படை ஆதாரம் இல்லாமல் அண்ணாமலை பேசுவது கடும் கண்டனத்துக்கு உரியது. தன்னை முன்னிலைப்படுத்த தேவையான அனுபவம் தகுதி வேண்டும். ஆனால் அண்ணாமலை பெற்றுள்ளாரா? எதுவும் இல்லை. கற்பனையை கொட்டி கனவுலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். எடப்பாடியாரை பற்றி நாக்கூசாமல் அவதூறு பரப்பி வருவதை சாமானிய தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அண்ணாமலை தன்னை முன்னிலைப்படுத்துவதற்கு நினைக்கிறார். அவர் ஆற்றிய பணிகள், தியாகம், உழைப்பு உள்ளதா? ஏதும் இல்லை. ஏற்கனவே அரவக்குறிச்சியில் நின்று தோற்று போனார். அதனைத் தொடர்ந்து கோவையில் பல கோடி வாரி இறைத்து பல்வேறு வார்த்தைகளை, ஜாலம் வித்தைகளை காண்பித்தார். மக்கள் அதை நிராகரித்து விட்டனர். ஆனால் இன்றைக்கு பிஜேபி வளர்ச்சி அடைந்து விட்டது என்று அண்ணாமலை கூறுகிறார் என்று ஆர் பி உதயகுமார் கூறினார்.
இவ்வளவு வாய் சவுடால் பேசுகிற அண்ணாமலை மத்திய அரசிலிருந்து எந்த திட்டங்களை பெற்று தந்திருக்கிறார் தமிழகத்திற்கு? பேரிடர் நிவாரண நிதியை கூட பெற்றுத்தர முடியாத கையாலாகாத அண்ணாமலை, எங்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மத்திய அரசிலே அன்றைக்கு அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி அழுத்தம் கொடுத்து பதினோரு மருத்துவக் கல்லூரியை அவர்தான் முதலமைச்சராக இருக்கிற போது கொண்டு வந்தார். அவர் முதலமைச்சராக இருக்கிற போதுதான் சாலைகள் மேம்பாடு திட்டங்கள், அவர் முதலமைச்சராக இருக்கிற போதுதான் இன்றைக்கு தமிழகத்தினுடைய வளர்ச்சி திட்டங்களை அவர்கள் கொண்டு வந்து கொடுத்ததை யாராலும் மறுக்க முடியாது. உங்களால் நடந்தாய் வாழி காவேரி மத்திய அரசு திட்டம், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது அதற்கு ஒப்புதல் பெற்றிருந்தார்கள். காவேரி குண்டாறு வைகை தென் தமிழ்நாட்டிலே இன்றைக்கு தண்ணீர் பற்றாக்குறை வறட்சியை போக்குகிற திட்டம், அதை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அறிவித்து அடிக்கல் நாட்டினார்கள். இன்று வரை அது மாநில அரசினுடைய திட்டங்களாக கொண்டு வந்து, ஏன் மெட்ரோ திட்டம், இவ்வளவு வாய் பேசுகிற அண்ணாமலை மெட்ரோ திட்டத்திற்கு இரண்டாம் கட்டத்திற்கு நிதி வரவில்லை என்று இன்றைக்கு திமுக அரசில் இருந்து தொடர்ந்து சொல்லுகிறார்கள். வாய் சவுடால் பேசுகிற அண்ணாமலை தமிழ்நாட்டு மக்களுக்காக மெட்ரோ ரயில் திட்டத்திற்காக நிதி பெற்று தந்திருக்கிறாரா?